ஹலோ நண்பர்களே, வணக்கம். தெற்கு ரயில்வே சேலம் கோட்ட அலுவலக அறிவிப்பு. மங்களூர்லேருந்து எழும்பூர் எக்ஸ்பிரஸ் இருபத்தாறு நாட்களுக்கு திருச்சி வரை மட்டும் இயக்கப்படும். மங்களூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறு நாட்களுக்கு திருச்சி வரை மட்டுமே இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை தாம்பரம் ரயில்வே யார்டு சீரமைப்பு பணியை தெற்கு ரயில்வே துவக்கியுள்ளதால் முப்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இயக்கம் மாற்றப்பட்டுள்ளது. மங்களூரிலிருந்து கோவை, திருப்பூர், ஈரோடு வழியாக திருச்சி சென்று செங்கல்பட்டு, விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கம் பகுதியாக குறைக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை இருபத்தாறு நாட்களுக்கு இந்த ரயில் திருச்சி வரை மட்டும் இயக்கப்படும். மறுமார்க்கமாக ரயில் வரும் இருபத்தி மூணு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை சென்னை எழும்பூருக்கு பதிலாக திருச்சியில் இருந்து பயணத்தை துவக்கும். மங்களூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் திருச்சியுடன் நிறுத்தப்படுவதால் ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், மாம்பலம், சென்னை சென்னை எழும்பூர் ஆகிய இடங்களுக்கு செல்லாது. கோவையிலிருந்து திருப்பூர் வழியாக செல்லும் இந்த ரயில் மட்டுமே ஸ்ரீரங்கம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஸ்டேஷன்களில் நின்று செல்கிறது. இந்த ரயிலின் இயக்கமும் குறைக்கப்பட்டுள்ளதால் பயணியர்களுக்கு சிரமம் ஏற்படும். வெள்ளிதோறும் இயக்கப்படும் மங்களூர் புதுச்சேரி வாராந்திர எக்ஸ்பிரஸ் விருத்தாச்சலம், அரியலூர், விழுப்புரம் ஸ்டேஷனில் வழக்கம் போல் நின்று செல்லும் என சேலம் கோட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.